vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
மேம், இப்போ வந்து கந்த சஷ்டி விழா வரப்போகுது இல்லையா? இந்த கந்த சஷ்டி விழா எப்போ தொடங்குது?
ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய முன்னோர்கள் அப்பா அம்மா எப்படி முக்கியமோ அதுக்கப்புறம் குலதெய்வம் முக்கியம். அதே மாதிரி இஷ்ட தெய்வம் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் நமக்கு முழு முழு பலன் வேணும், முருகருடைய முழு அருள் நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்தா 28ஆம் தேதி திருக்கல்யாணத்தோடு நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணும்போது நமக்கு முழு அருள் கிடைக்கும். நீங்கள் எல்லாருமாலையும் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் போக முடியாத காலத்துல நம்மளுடைய தேவைக்கேற்ப நான் சில கோவில்கள் சொல்றேன். அங்க போகும்போது அங்க இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷம் நமக்கு தீரும். இதெல்லாம் இந்த விரதமை விட இந்த தானம் வந்து முழுமையான பலனை உங்களுக்கு கொடுக்கும். கோவில்ல திருக்கல்யாணத்துக்கு புக் பண்ணிக்கணும், நீங்க நடத்தி கொடுங்க. இல்லை என்னால் அவ்வளவு வசதி முடியல அப்படின்னா முருகருக்கு திருக்கல்யாணத்துக்கு தட்டு சீர்வரிசை வைப்போம். அந்த சீர்வரிசையில உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுங்க.
பிரணவ மந்திரம் நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் தாங்க உங்களுடைய ரவீனா. கந்தனை நினைக்க கஷ்டங்கள் தீராதார் யாரும் உண்டோ? என்ன ஒரே கந்தன் புகழா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, கந்த சஷ்டி விழா வரப்போகுது இல்லையா? சரி, ஓகே. இந்த கந்த சஷ்டி விழாவில் என்னெல்லாம் பண்ணலாம், ஒவ்வொரு திதிகள்லையும் என்னென்ன மாதிரி வழிபாடு பண்ணா கந்தனுடைய அருள் முழுமையா கிடைக்கும் அப்படின்றத பத்தி நம்ம கூட நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடர் கஜலட்சுமி மேம் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி?
ஓகே, நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ வந்து கந்த சஷ்டி விழா வரப்போகுது இல்லையா? இந்த கந்த சஷ்டி விழா எப்போ தொடங்குது, அதை பத்தி முதல்ல சொல்லிருங்க. அடுத்ததா நம்முடைய கந்தனுடைய புராணத்தை நிறைய பேசலாம்.
இது ரொம்ப இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதம். இந்த விரதம் இருக்கும்போது என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நம்ம முருகப்பெருமான் நமக்கு குழந்தை கொடுப்பாரு, கல்யாணம் கொடுப்பாரு, கல்யாண தடை கொடுப்பாரு, கல்வி தடை கொடுப்பாரு. அதெல்லாம் விட ஒரு 3 விஷயம் கண்டிப்பா கொடுப்பாரு.
ஓகே.
நம்ம மனசுல இருக்கிற பயத்தை முதல்ல நீக்குவார். ஒரு மனுஷன் பயத்தோட டிராவல் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவனால எந்த வேலையும் செய்ய முடியாது. முதல்ல அவனுக்கு மனமும் புத்தியும் தெளிவாக இருந்தா மட்டும்தான் அவன் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அது முழுமை பெறும்.
புரியுதுங்களா? அப்போ இந்த விரதம் இருக்கும்போது நமக்கு முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா மன தைரியம். மன தைரியம் வரும். நம்மளால எதையும் செய்ய முடியும்ன்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். அதற்கப்புறம் நீங்க கேட்டது அனைத்துமே கொடுப்பார்.
Okay, super ma'am, super. இப்போ வந்து நீங்க பேசிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் இந்த கந்த சஷ்டி விழாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து 48 நாள், நீங்க சொன்ன மாதிரி 21 நாள், 11 நாள், 6 நாள் விரத முறைகள்லாம் கடைபிடிக்கிறாங்க. ஆனா பொதுவாகவே வந்து சொல்லுவாங்கல்ல, பிரதமை திதியிலிருந்து சஷ்டி வரைக்குமே வந்து தொடர்ந்து விரதம் இருக்க முடிகிறவங்க வந்து அந்த 6 நாட்கள் விரத முறைகளை கடைபிடிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. நீங்க என்கிட்ட முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, விரதம் இருக்கிறதுலையுமே வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோவில்களை போய் வழிபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் வந்து பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு சொன்னீங்க. சரி, ஒவ்வொரு திதியிலையுமே வந்து யார் யாரு என்ன மாதிரி கோவிலை வந்து வழிபட்டா இன்னும் சிறப்பா இருக்கும்ன்றீங்க?
நான் இதுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய பதில் வந்து என்னோட சித்தர், நான் வந்து ஒரு சித்தரை வணங்கிட்டு இருக்கேன், திரு வெங்கட ரமண சித்தர். அவர் திருவண்ணாமலையில் அவரோட ஆசிரமம் இருக்கு. நான் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் அவருடைய பதிவுல இருந்து தான் எடுத்து சொல்றேன். அவருடைய புக்கு வழிகாட்டுதல் மூலியமா தான் சில விஷயத்தைங்க சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கு நிறைய விஷயங்களை வழி நடத்தி போவாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, நமக்கு இல்லாதவங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரும் சொல்ல முடியாதவங்க நிறைய நிகழ்வு இருக்கிறதுனால நான் இந்த சித்தர் சொன்ன விஷயத்த பின்பற்றிட்டு வரேன்.
கண்டிப்பா.
என் வாழ்க்கை எப்பயுமே இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கும் போதே என் வாழ்க்கை நிறைய மாற்றம் வந்துடுச்சு. அதுலயும் இந்த சித்தருடைய வழிபாட்டுல எடுத்துக்கிட்டு நான் இவர் சொன்ன சில பாதை மூலமா போயிட்டு இருக்கும் போது என் வாழ்க்கையிலும் நிறைய மாற்றம் நடந்திருக்கு. என்னை சார்ந்து இருக்கவங்க, நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு சொல்லக்கூடிய மீன்ஸ் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க கிட்டையும் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, தானம், தர்மம், வழிபாடு, மந்திரம், இதை மட்டும் பண்ணுங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நல்லதும் நடந்திருக்கு. இப்போ அவர் சொன்னதை நான் சில விஷயங்கள் உங்களுக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நம்ம வந்து இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே தெரியும். கந்தசஷ்டி விழா அப்படின்னாலே ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கும். நிறைய பேர் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் விரதம் இருக்கிறத விட கோவிலில் போய் விரதம் இருப்பாங்க. ஆனால் இப்போ காலகட்டத்தில் அது நமக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே எல்லாருமாலையும் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் போக முடியாத காலத்தில் நம்மளுடைய தேவைக்கேற்ப நான் சில கோவில்கள் சொல்றேன். அங்க போகும்போது அங்க இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷம் நமக்கு தீரும். அது மீன்ஸ் நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தோஷம் நமக்கு தீரும். அதெல்லாம் விட ஒரு விரதம் முழுமை அடையணும் அப்படின்னா கண்டிப்பா தானம்.
ஓகே.
இங்க சித்தர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, உன்னுடைய விரதம் உன்னுடைய வழிபாட்டு உங்களுக்கு குருவருள் திருவருள் வேணும் அப்படின்னா தானம் கொடுத்தா மட்டும்தான் அது முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது நான் என்னென்னு சொல்லிடுறேன். பிரதம திதியில நம்மளுடைய அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா ஓகே, உயிர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க இறந்த காலம், அவங்களோட இறக்கும்போது அவங்களோட வயது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க.
ஓகே.
ஒரு எக்ஸாம்பிள், அவங்க 2023 இறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க இறக்கும்போது 75 வயதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 2 வருடம் ஆயிடுச்சு. அப்போ 77 வயது. அந்த 77 வயதிற்கு அந்த அந்த ஏஜ், அந்த வருடம்கான கோவில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு 80 வயது, 80 வருடம் பழமையான கோவில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. சிவன் கோயிலாக இருக்க வேண்டும். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஐயருக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவில் உழவாளர் பணி செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கோ ஒரு அம்மா வயதில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய புடவை ரவிக்க என்ன மங்களகரமான பொருட்கள், இல்லை அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அந்த மாதிரி பொருட்கள் வாங்கி, இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மாத்திரை மருந்து அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுடைய அம்மாவோடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும், கடவுளோட முருகரோட அருளும் கிடைக்கும். இது வந்து பிரதம திதிக்கு. அடுத்த திதியானதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய அப்பா வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஏஜ் இருக்கக்கூடிய கோவில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனா இந்த கோவில் பெருமாள் கோவிலாக இருக்க வேண்டும்.
ஓகே.
அம்மாவுக்கு சிவன் கோவிலும் இதுக்கு பெருமாள் கோவிலும். இன்கேஸ் நீங்க வந்து நான் அந்த வயது இருக்கக்கூடிய கோவில் என்னால் தேர்ந்தெடுக்க முடியலன்னா அம்மா கோவில், அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தனித்து இருக்கக்கூடிய கோவிலாகவும் சந்திர பகவான் தனித்து இருக்கக்கூடிய கோயிலாகவும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா அவங்கவுங்க ஊருக்கு பக்கம், நான் ஆப்ஷன் தான் கொடுக்குறேன், அவங்கவுங்க ஊருக்கு பக்கத்துல என்ன இருக்கோ நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஆனால் தந்தை வயதுல இருக்கிற கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் தேர்ந்தெடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் பழமையான கோயிலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பழமையான கோவில் இருக்கக்கூடிய ஐயர்களுக்கு வருமானம் கம்மி, ஓகேங்களா? அவங்களுக்கு முழுமையா என்ன தேவை அப்படின்னு கேட்டு நீங்க அந்த தானத்தை செய்யுங்க. உங்களுடைய அப்பாவோட அருள் கிடைக்கும். உங்களுடைய 3 ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்த திதி வந்து நம்மளுடைய கூட பிறந்த அக்கா, பெண் பிள்ளை இருக்காங்கன்னா பரவாயில்ல, இல்லை இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க இறக்கும் போது என்ன வயதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
அந்த வயதுலேருந்து இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு வயதை ஆட் பண்ணி எக்ஸாம்பிள் ஒரு 45 வருடம்னு வச்சுக்கோங்க. அந்த 45 வயது இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி பொருட்களும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு, கன்னிகா குழந்தைங்களை கூப்பிட்டுக்கோங்க. கன்னிகா குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டையோ ரவிக்கையோ வளையலோ குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கொடுக்கலாம். ஆக்சுவலாக இந்த விரதமாக விட இந்த தானம் வந்து முழுமையான பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
சூப்பர்.
அடுத்தது நமக்கு சதுர்த்தி திதி. அந்த திதி அப்போ நம்மளுடைய கூட பிறந்த அண்ணன்கள் தம்பிகள் அந்த வயது இருக்கிறவங்களுக்கு, இல்லை என்னால் அந்த வயதை தேட முடியல. இப்போ அக்காவுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அக்காவுக்கு சொல்லும் போது நீங்கள் அம்மாவுக்கு நான் என்ன சொன்னேன், சிவன் கோவில் இல்லை சூரியன் சந்திரன் சொன்னேன். அப்பாவுக்கு பெருமாள் கோவில் சொன்னேன்.
பெருமாள் கோவில்.
அக்காவுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, ஆலமரத்துக்கு கீழே நாகர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அங்க இருக்கக்கூடிய நாகர்களுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க கொண்டு போயிருக்கிற பொருள் அங்க வச்சு நீங்க பூஜை பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய யாருக்காவது நீங்க தானம் தர்மம் கொடுக்கலாம். இது எண்ணிக்கை உங்களோட விருப்பம், உங்களோட வசதி வாய்ப்புக்கு ஏற்ப நீங்க என்ன வேணாலும் கொடுக்கறது கொடுத்துக்கலாம்.
Okay ma'am. Okay.
அடுத்து அண்ணன்களுக்கு, அண்ணன்மார்களுக்கு நீங்க செய்யும் போதும் நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம்.
Okay.
இது உங்களுடைய விருப்பம், நீங்க எங்க வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
அடுத்தது நமக்கு வரக்கூடியது சஷ்டி தேதி.
அண்ணனுக்கு கோவில் மேம்?
அது அண்ணனுக்கு தான் எங்க வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எங்க வேணாலும் நீங்க கொடுத்துக்கலாம், எந்த கோவில வேணாலும் கொடுத்துக்கலாம்.
ஓகே.
ஊர் எல்லையில இருக்க கோயில் கொடுத்தா ரொம்ப நல்லது, இல்லை நீங்க எங்க வேணாலும் கொடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்.
ஓகே.
அடுத்தது வரக்கூடியது நமக்கு சஷ்டி திதி. சஷ்டி திதி அன்னைக்கு நீங்க சூர சம்ஹாரம் கோவில நடந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அந்த கோவில் சம்ஹாரம் பார்க்கறதுக்காக வராங்க பாருங்க மக்கள். அதுல உங்களால என்னெல்லாம் யாருக்கு எவ்வளோலாம் தானம் கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்றவங்க மங்கள பொருட்கள் தானம் கொடுங்க.
ஓகே.
அந்த சூர சம்ஹாரம் பார்க்க வராங்க பாத்தீங்களா அவங்களுக்கு. இல்லை குழந்தை பேருக்காக நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா பால், ஏலக்காய், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து கொண்டு போயிட்டு தானம் கொடுக்கலாம். அதற்கப்புறம் நீங்க இதுலயும் இந்த குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க, அதுல டெலிவரிக்காக அட்மிட் பண்ணியிருப்பாங்க. நாளைக்கு நாளன்னைக்கு டெலிவரி ஆகிற ஸ்டேஜ் இருக்கும் அம்மாமார்கள். அந்த அம்மாங்களை தேர்ந்து எடுத்துட்டு அவங்க கிட்ட போய் உங்களுக்கு என்ன தேவை இருக்கு சொல்லுங்க. அவங்களுக்கு லேகியம், அப்புறம் குழந்தை பிறந்தா பெட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பெட்டு, அது குழந்தைக்கு தேவையான பொருட்கள், அம்மாக்கு உள்ளாடை மீன்ஸ் பாவாடை, இன்ஸ்கர்ட், நைட்டி, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க.
ஆமா.
அடுத்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
Super super.
இது நான் வந்து பரிகாரம் சொல்லி நிறைய பேருக்கு நடந்த ஒரு உண்மை. கண்டிப்பா இந்த இதுக்கு கீழே கமெண்ட்ஸ் கண்டிப்பா என்கிட்ட ஜோதிடம் பார்த்து நடந்தவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவாங்க.
Super super.
இது வந்து கடைசி நாள் குழந்தை பேருக்கு சொல்லிட்டேன், திருமணத்துக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி திருமணத்துக்கும் அங்கே சம்ஹாரம் பார்க்க வராங்க பார்த்தீங்கன்னா, ஏழை யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணத்துக்கு உங்களால் வசதி முடியும் அப்படின்னா இதை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டே நமக்கு முருகருக்கே திருக்கல்யாணம் நடக்கும்.
ஆமா.
அந்த கோவிலில் திருக்கல்யாணத்துக்கு புக் பண்ணிக்கணும், நீங்கள் நடத்தி கொடுங்க. இல்லை என்னால் அவ்வளோ வசதி முடியல அப்படின்னா முருகருக்கு திருக்கல்யாணத்துக்கு தட்டு சீர்வரிசை வைப்போம். அந்த சீர்வரிசையில் உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுங்க.
ஓகே.
இதெல்லாமே நம்ம பண்ணால் நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும்.
Super ma'am, super. இப்போ வந்து 6 திதிகளுக்குமே வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப அழகா சொல்லிட்டீங்கல்ல. ஆனா கடைசியா நீங்க இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க.
முருகருக்கு வந்து திருக்கல்யாணம் பார்க்கணும், திருக்கல்யாணம் பார்க்கணும்னா சொல்லவா வேணும், அதை வந்து காண கண் கோடி போதாதுன்ற மாதிரி. இப்போ இன்கேஸ் வந்து அவங்களால நேரா போக முடியல, எந்த திருக்கல்யாணத்துக்குமே போக முடியல, என்னால் அங்கே போய் எதுவும் வாங்கி கொடுக்க முடியல சீர்வரிசை பொருட்கள் அப்படின்னா அவங்க வீட்டில் இருந்துட்டு வேற ஏதாவது பண்ண முடியுமா?
அவங்க எப்படியா இருந்தாலும் இப்ப விரதம் இருக்கிறவங்க 7வது நாள் நம்மளுடைய முருகப்பெருமானோட படத்துக்கு கீழே நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம கல்யாண சாப்பாடு போட்டு தானே ஆகணும். இப்போ சூரசம்ஹாரம் சொல்லிடுறேன். சூரசம்ஹாரம் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை நம்மளால வெளியில போய் பார்க்க முடியல, வீட்லயே பார்க்குறோன்றவங்க கண்டிப்பா அன்னைக்கு குளிக்கணும். சம்ஹாரம் முடிஞ்ச உடனே விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா தலைக்கு குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு தயிர் சாதமோ இல்லைன்னா பால் நெய், பாலும் வந்து தேன் கலந்து வச்சு பிரசாதம் வச்சு, ஏன்னா அவரு ரொம்ப உஷ்ணமா இருப்பாரு, ரொம்ப கோவமா இருப்பாரு, ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாரு, சம்ஹாரம் பண்ணியிருக்காருல்ல. அப்போ அவருடைய அந்த கோவத்தை நம்ம தணிக்கணும். தணிக்கிறதுக்கு தயிர் சாதம் பிரசாதமாவோ இல்லை பால் தேன் வச்சு வைக்கலாம். இந்த பால் தேன் வைக்கிறத நீங்க அன்னைக்கு எடுத்துக்கலாம். அதை தயிர் சாதம் சாப்பிட வேண்டாம், நீங்க வெளியில போய் யாருக்கா தானம் கொடுத்துக்கலாம், இதை பண்ணிக்கலாம்.
ஓகே.
மறுநாள் திருக்கல்யாணம் விரதத்தை முடிக்காதீங்க. மறுநாள் அந்த 6 நாள் விரதம் இருக்கிறவங்க, 11 நாள் விரதம் இருக்கிறவங்க, 21 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன் நான். நீங்க திருக்கல்யாணம் அன்னைக்கு நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு கல்யாணம், நம்ம வீட்டுல எப்படி கல்யாணம்னா எவ்வளோ ஜோரா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம், அந்த மாதிரி நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படியெல்லாம் நீங்க அலங்காரம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டு அவருக்கு ஒரு பெரிய தலவாழை இலையில கல்யாண சாப்பாடு உங்களால என்னெல்லாம் சமைக்க முடியுமோ அதெல்லாம் சமைச்சு படையல் வச்சிருங்க. கூட எக்ஸ்ட்ராவா தேனும் தினைமாவும் அதை தனியா வச்சிருங்க. அதுல பாயாசம் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா தனியாவே வச்சிடலாம். மாவிளக்கு கண்டிப்பா போடணும், மாவிளக்கு கண்டிப்பா போடணும், சக்கோணம் கோலம் கண்டிப்பா போடணும். இந்த 6 நாளும் போடணும், அன்னைக்கும் கண்டிப்பா போடணும். போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அன்னைக்கு நீங்க படிக்கக்கூடிய பாராயணம் பண்ணக்கூடிய 6 நாளுமே பாராயணம் பண்ணணும். என்னெல்லாம் பண்ணலாம்னா வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், பஞ்சாமிர்தம் படிக்கலாம், பகை கடிதம் படிக்கலாம், அதற்கப்புறம் வந்து கந்த சஷ்டி படிக்கலாம்.
ஓகே.
கந்த சஷ்டிலே 6 படை வீட்டுக்குமே ஒரு ஒரு சஷ்டி கவசம் இருக்கு, அது படிக்கலாம். உங்களால என்ன படிக்க முடியுமோ படிங்க. இல்லை என்னால் இவ்வளோலாம் வந்து படிக்க முடியாது, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க 108 முறை ஓம் சரவண பவா அதுன்ற மந்திரத்தையாவது உச்சரிங்க காலையிலையும் சாயந்தரம். இதுவே நமக்கு பெரிய கவசமாக இருக்கும். இதை பண்ணலாம். இதை பண்ணிட்டு முடிஞ்சா லாஸ்ட் நாள் அன்னைக்கு வேல் மாறலோடைய வேல் கோலம் இருக்கு, வேல் கோலமே இருக்கு. அந்த வேல் கோலம் போட்டு அதுலேயும் சுற்றி நீங்கள் விளக்கு வச்சுட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு அந்த சாப்பாடை கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கல்ல என்னால் கோவிலுக்கு போக முடியலன்னுட்டு, யாரையாவது வீட்டுக்கு அழைச்சி சாப்பாடு போடுங்க.
ஓகே.
வீட்டுக்கு அழைச்சி உங்களால் எத்தனை பேரை வீட்டுக்கு அழைச்சி சாப்பாடு போட முடியுமோ போட்டு, கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு பை கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பையில நீங்க நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ நம்மளால என்னெல்லாம் அவருக்கு போட்டு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் போட்டு வந்தவங்களுக்கு பை கொடுத்து அனுப்புவோம்.
தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், புடவை, உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ உங்க வசதி வாய்ப்புக்கேற்ப. ஒருத்தருக்கு இல்லை, ஒருத்தருக்கு முடியும்னா ஒருத்தருக்கு, இல்லை 3 பேருக்கு, 5 பேருக்கு, 21 பேருக்கு உங்களால் எவ்வளோ வசதி வாய்ப்புக்கு என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க. வெள்ளியால் மெட்டி கூட கொடுக்கலாம். லேடிஸாக இருக்காங்க அப்படின்னா வெள்ளி மெட்டி தானம் கொடுக்கலாம். இல்லை வெள்ளி பொருட்கள் தானம் கொடுக்கலாம். இல்லை உங்களால் என்ன முடியுமோ கொடுக்கலாம்.
Super ma'am, super.
இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு 3 கோவில் நான் சொல்கிறேன். 3 விஷயத்துக்காக சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க குழந்தை பேருக்காக கஷ்டப்படுறவங்க, நம்ம பசங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க. நிறைய பேரண்டோடைய பிரச்சனையே அதுதான். நம்ம பிள்ளைங்க நம்மளோட பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, எது சொன்னாலும் எதிர்த்து பேசுகிறாங்க, படிக்க மாட்டேன்றாங்க, இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப மூழ்கி இருக்காங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். அது நம்ம இந்த சஷ்டி நாட்கள்லையும் போகலாம், இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துலையும் நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அந்த குழந்தை. அந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருமெட்ரீஸ்வரர், அதில் இருக்கக்கூடிய முருகருக்கு நம்ம வழிபாட்டு எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும். அவங்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். குழந்தைங்களால கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா அம்மா அப்பா, அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். குழந்தைங்க மேலே எதிர்த்து பேச மாட்டாங்க.
Okay
அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கக்கூடிய திருமலை. திருமலைன்னா நம்ம எல்லாருக்கும் திருப்பதி தான் தெரியும். திருநெல்வேலியில இருக்கக்கூடிய திருமலைன்னு சொல்லக்கூடிய முருகர் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையம் சொல்லுவாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முருகர் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானே முருகரை பூஜித்த தலம். அவரே அவரோட ஒளி மூலயமா முருகரை பூஜை பண்ணதாக சொல்லப்படுது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் வரக்கூடிய 19, 20, 21 இந்த 3 நாட்கள் சூரிய பகவானோட ஒளி முருகப்பெருமான் மேலே படும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சிவபெருமான் கிழக்க நோக்கி இருப்பார்.
okay
அவருக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்ல வந்து முருகர் இருப்பார். கையில கரும்போடு இருப்பார். ஸோ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகர். இங்கே என்னன்னா சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை நமக்கு தலைமை பண்பெல்லாம் கிடைக்காது. தலைமை பண்பு கிடைக்காது, படிப்பு கிடைக்காது, வேலையில் எல்லாத்துலேயுமே சிக்கல் இருக்கும். ஹெல்த் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா தலை ரீதியான பிரச்சனை இருக்கும், முதுகு தண்டுவளம் பிரச்சனை இருக்கும், போன் பிரச்சனை இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு கோயில் ரொம்ப தீர்வாக இருக்கும்.
okay okay
அடுத்தது சனி பகவான். இப்போ எல்லாரோடைய ஜாதகத்திலையுமே சனி பகவான் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் சனி பகவான் பிரச்சனை கொடுக்க மாட்டாரு, நம்ம பண்ணதுக்கான தண்டனையை கொடுப்பாரு, அவ்வளவுதான். நம்ம தப்பு பண்ணாம இருந்தா ஏன் அவர் கொடுக்க போறாரு? ஸோ அதற்கும் ஒரு நமக்கு நம்ம சித்தர் வந்து ஒரு கோவில் சொல்லியிருக்காரு. கும்பகோணத்துல இருந்து வேதாரண்யம் போகக்கூடிய வழியில நமக்கு கூத்தனூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானும் நமக்கு சனி தோஷத்தை நீக்கக்கூடிய தன்மையில இருக்கார்.
ஓகேங்களா? அங்கே சனி தோஷம், நீங்கள் அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு சனி தோஷம் நீங்கிடும்.
ஓகே,
ஸோ சனியோட பார்வை, சனி புத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டாமத்த சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது. இது எல்லாருமே ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நல்லது நடக்கும். இந்த சஷ்டி நாட்கள்ல எல்லாரும் போகக்கூடிய ஆறுபடை வீடை தவிர்த்துட்டு இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது நம்ம விரதத்தோட முழு பலனும் கிடைக்கும், தானமும் நம்ம கொடுக்கும்போது முழு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி தோஷம், குரு தோஷம், சூரிய தோஷம், புத்திர தோஷம், குரு தோஷம், இந்த 3 தோஷத்துலேருந்து விடுபட்டு நம்ம வாழ்க்கை மேலும் பிரகாசமாக இருக்கும். நம்ம எப்படி நம்ம பண்டிகைகள்லாம் எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோம், தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி விரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா அது கந்த சஷ்டி விழாக்கு மட்டும்தான் நம்ம எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே குலதெய்வம் எப்படி முக்கியோ, அவங்களுடைய முன்னோர்கள் அப்பா அம்மா எப்படி முக்கியமோ அதுக்கப்புறம் குலதெய்வம் முக்கியம். அதே மாதிரி இஷ்ட தெய்வம் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அதை தினம்தோறும் அவங்க வழிபடும் போது அவங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய இன்னல்கள் நீங்கி நல்வாழ்க்கை கிடைக்கும். அதுலேயும் இந்த முருகப்பெருமான் நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்கார், இஷ்ட தெய்வமா கோடிக்கணக்கான மக்களோட மனசுல இருக்கக்கூடிய ஒரு கடவுள் நம்மளுடைய முருகப்பா, முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கே முழுக்க முழுக்க சொந்தமான ஒரு விரதம்னா அது கந்த சஷ்டி விரதம். அதுலேயும் மாதம் மாதம் நமக்கு கந்த சஷ்டி விரதம் வருது. அதுலேயும் முக்கியத்துவமாக வரக்கூடிய கந்தசஷ்டி விரதம் ஐப்பசி மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறையில வரக்கூடிய அந்த 6 நாட்கள் மிக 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 முக்கியமான ஒரு விரதமாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா கடைசி அந்த விரதம் இருந்து 6வது நாள் நமக்கு சூரசம்ஹாரம் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சம்ஹாரம் அப்படின்றது என்னன்னா ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய காமம், துரோகம், பொறாமை, இந்த மாதிரி அனைத்து விஷயமும் நம்மளுடைய மனசுலையும் 6 விதமான கெட்ட எண்ணங்கள் இருக்கு. அசுர குணங்கள்னு சொல்லுவாங்க. அந்த 6 அசுர குணங்களையும் அழிச்சிட்ட பிறகுதான் நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதற்கு உதவக்கூடிய விரதமாக கருதப்படுறது தான் இந்த கந்தசஷ்டி விரதம்.
super super.
இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எப்போ வருது அப்படின்னா நமக்கு அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி நமக்கு பிரதம திதியில கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகுது. 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் வருது. ஆனால் நமக்கு முழு முழு பலன் வேணும், முருகருடைய முழு அருள் நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்தா 28ஆம் தேதி திருக்கல்யாணத்தோடு நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணும்போது நமக்கு முழு அருள் கிடைக்கும். இது விரதம் அப்படின்னா நம்மளால எந்த மாதிரி விரதம் வேணாலும் இருக்கலாம். முழு மிளகு விரதம் இருக்கலாம், ஒருவேளை உணவு இருந்து விரதம் இருக்கலாம், இல்லை காலையிலேருந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு ஈவினிங் நைட்டு மட்டும் டின்னர் எடுத்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு விரதம் முடிச்சுக்கலாம், இல்லை பாலும் பழமும் எடுத்து விரதத்தை முடிச்சுக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட உடல்நிலைக்கு ஏற்றா போல.
அவங்கவுங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எந்த மாதிரி அவங்களுடைய உடல்நல ஒத்துழைக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் விரதத்தை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டதையும் கேட்காததையும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் நம்மளுடைய கந்த கடவுள், கருணை கடவுள், நம்மளுடைய முருகப்பெருமான். ஸோ நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி விரதம் எடுத்துக்கலாம்.
Super super ma'am.
அதுலேயும் இந்த விரதம் பார்த்தீங்கன்னா 48 நாள் ஒரு மண்டலமாக விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. நானுமே அந்த விரதம் போன வருடம் 48 நாள் இருந்தேன், இந்த வருடம் 48 நாள் இருக்கேன். அது எப்போ ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்ப வேணா ஒரு முறை சொல்கிறேன்.
Okay
September மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதியிலிருந்து நமக்கு கந்த சஷ்டி 48 நாள் விரதம் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பதிவை இப்போதான் நிறைய பேர் பார்க்குறாங்க, நான் பார்க்கலன்னு சொல்கிறவங்களுக்காக 21 நாளும் நம்ம விரதம் இருக்கலாம், 11 நாள் நம்ம விரதம் இருக்கலாம், 7 நாள் நம்ம விரதம் இருக்கலாம், 6 நாள் நம்ம விரதம் இருக்கலாம். இதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்க, ஒரு நாளும் விரதம் இருக்கலாம். அது ஒவ்வொன்றுத்துக்கும் நான் நேரம் டேட் சொல்கிறேன், அது வேணுன்றவங்களும் குறித்து வச்சுக்கலாம். 21 நாள் நமக்கு விரதம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 21 நாள் கரெக்டாக வரும்.
okay
நான் சொல்கிறது திருக்கல்யாணத்தோடு சேர்த்து சொல்லக்கூடிய விரதம், அதை எடுத்துக்கலாம். 21 நாள் விரதம் இருக்கிறவங்க. இல்லை என்னால் 11 நாள் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து எடுத்துக்கலாம். இல்லை என்னால் அது முடியாது அப்படின்றவங்க நீங்கள் பிரதமையிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. 7 நாள் விரதம், 28ஆம் தேதி நமக்கு திருக்கல்யாணத்தோட விரதம் பூர்த்தி ஆகும். இல்லை மேம் என்னால் முடியாது, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு மருந்து எடுக்கிறேன், மெடிசன் எடுக்கிறேன்றவங்க ஒரு நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு கூட நீங்கள் விரதத்தை எடுத்துட்டு இருந்துக்கலாம்.
okay
so இந்த 21 நாள் 11 நாள் இருக்கவங்க மாலை அணிந்தும் இருக்கலாம், மாலை அணியாமையும் இருக்கலாம். நான் 11வது நாள் தான் மாலை போடுவேன், மாலை போட்டுட்டு விரதம் இருப்பேன். அதே மாதிரி இந்த 6 நாள் இருக்கவங்க காப்பு கட்டிக்கங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னும் போது நமக்கு எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் வரக்கூடாது, அதாவது தடைகள் வரக்கூடாது, நமக்கு எந்த வித எண்ணமும் ஓட்டம் வந்து மாறி போகக்கூடாது. அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்துல குறிக்கோளாக செய்யணும் அப்படின்ற போது நம்ம அதுக்கு காப்பு கட்டிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு சங்கல்பம், நியாயமான சங்கல்பம், உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் நீங்கள் ஒரு காப்பு கட்டிக்கிட்டு முடிஞ்சால் கலசம் வச்சுக்கோங்க. வீட்டில் கலசம் வந்து பிரதமையில் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. மண் கலசமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். அதாவது நம்ம சொம்புல வைக்கிறதுக்கு பதிலாக மண் பானையில் கலசம் வைங்க, ரொம்ப ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் கலசம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம்.
Super ma'am, super. அதாவது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க கந்த சஷ்டி விழா அப்போ வந்து அறுபடை வீடுகளுக்கு போயிட்டு வாங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அறுபடை வீடுகளுக்கு என்னால் போக முடியல, ஒவ்வொரு திதியிலையுமே வந்து வீட்டுக்கு பக்கத்துல என்ன மாதிரி வழிபாடு பண்ணலான்றத ரொம்ப அழகாக சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. சூரசம்ஹாரம், அதாவது வந்து சம்ஹாரம், அதாவது நீங்கள் என்னதான் வேண்டுதல் வச்சாலும் முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அழியும் போது மட்டும்தான் முருகப்பெருமான் வந்து முழு அருளையும் கொடுப்பாருன்னு ரொம்ப அழகா நம்மளுடைய பிரணவ மந்திரம் நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.